Stepstone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
உண்மையிலே நீங்க சார் எப்படி சார் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்கள், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எல்லாம் வந்து தலைகீழா மாறி இன்றைக்கு தமிழ்நாடே அலங்கோலப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. இங்க திமுக காரன் எங்க பார்த்தாலும் மேடைகள்ல பேசுறதெல்லாம் எப்படி பேசுறான்? அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் ஆபாசமா பேசுறான், கொலை கொள்ளைக்காரங்களுக்கு ஆதரவா பேசுறான்.
அங்கொன்றும் இங்கொன்றும் நகர்ந்ததை நாங்க வந்து ஒத்துக்கிறோம். அதை வந்து சரி செய்வதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இயங்கிதான் வருகிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறாரு.
நீங்க உங்க மனசாட்சியோட திட்டு சொல்லுங்க, அங்கொன்றும் இங்கும் ஒன்றுமாகவா இங்க நடக்குது? நீங்க ஓசியில தானே போறீங்க அப்படின்ட்டு முன்னாடி பொன்முடி பேசுன மாதிரி நேத்து ஒருத்தன் பேசுறான்னா அவனுக்கு என்ன சார்? என்னுடைய சகோதரிகளுக்கும் என்னுடைய தாய்மார்களையும் அவன் கொச்சப்படுத்தி பேசும்போது அவனா மனுஷனா மனிதனா மனிதனா மிருகமா? இந்த கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட், இடதுசாரி வலதுசாரி கம்யூனிஸ்டுகள் எல்லாம் இப்பயாவது கொஞ்சமாவது மனசாட்சியோட மக்களுக்காக பேசணும்னு எண்ணம் வந்திருக்கு. அதை உண்மையிலேயே.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குமார். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் மாநில செய்தி தொடர்பாளர் மதிப்பிற்குரிய திரு jawahar ali அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சிறப்பு சிறப்பு. நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
பாருங்க சார். தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் வந்து பல்லடம் மூவர் படுகொலையாக இருக்கட்டும், அதற்கு அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த இரட்டை படுகொலையாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்தமுண்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து சாமியாத்தாள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மூதாட்டி மர்ம நபர்களால் வந்து தோட்டத்து வீட்டுல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதனை கண்டித்து உங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஏன் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு வந்து தொடர்ந்து இது போன்ற படுகொலைகள் நடைபெறுவது வந்து தடுக்கல அப்படிங்கிற கேள்வியில வந்து எழுப்பியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க ஆரம்பத்துல என்ன கேட்டீங்க, சார் நலமா இருக்கிறீங்களான்னு கேட்டீங்க. நான் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பொதுவா ஒருத்தர் தமிழர் பண்பாடு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா நலமா இருக்கிறோம். அதாவது எந்த அளவுக்கு பாதிச்சிருந்தா கூட நலமானான்னு கேட்டா நலமான்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையிலே வந்து பல்வேறு வேதனைகள் துயரங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது போலதான் இந்த ஆட்சியில இப்ப இந்த 4 வருட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த விடியாத ஆட்சியில தமிழ்நாட்டு மக்கள் படக்கூடிய அந்த வேதனைகள் துயரங்கள் அது பெரிய அளவுல இருக்குது. அதனால உண்மையிலே நீங்க சார் எப்படி சார் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை வந்து வேதனை கடலில் மூழ்த்தி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கெட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி இருக்கா, அதிகாரம் இருக்குதா, காவல்துறை இருக்கா, சட்டம் ஒழுங்கு இருக்கா, நீதித்துறை ஒழுங்கா செயல்படுதா என்கின்ற கேள்விக்கணைகள் பல்வேறு இடங்கள்ல இருக்குது.
இந்த 11 நாள்ல மொத்தம் 11 நாள்ல மட்டும் வந்து 54 பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இந்த 11 நாள்ல 36 கொலைகள் நடந்திருக்கு. இந்த லாஸ்டா இந்த 11 நாள்ல நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அதை மையப்படுத்தா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து மிக மோசமான முறையில இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து சிறப்பான மாநிலம், சட்டம் ஒழுங்குல எப்படியெல்லாம் பேர் பெற்றிருந்ததோ அதெல்லாம் இன்றைக்கு சின்ன பின்னமாயி இன்றைக்கு என்னன்னா ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக இந்த காவல்துறை செயல்படுறதுனால தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இன்றைக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு நிலையில எல்லாம் வந்து தலைகீழா மாறி இன்றைக்கு தமிழ்நாடே அலங்கோலப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. அந்த வகையில தான் இப்போ இன்றைக்கு நடக்கக்கூடிய நீங்க சொன்ன அந்த திருப்பூராக இருக்கட்டும், மேற்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களா இருக்கட்டும், என் தாம்பரத்துல ஒரு சிறு குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை செய்த அரசு சேவை மையத்துல நடந்த சம்பவங்களா இருக்கட்டும், அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த சம்பவமா இருக்கட்டும், அதே மாதிரி அண்ணா நகர் ஒரு சிறுமிக்கு நடந்த பாலியல் சம்பவம் இருக்கட்டும், ரொம்ப மோசமான நிலையில போய்கிட்டு இருக்கு சார். இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளால் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கா, காவல்துறை செயல்படுதா, இன்றைக்கு மக்கள் வாழக்கூடிய நகரமா மாநிலமா தமிழ்நாடு இருக்கா என்ற கேள்விகள்லாம் அதிகமா இருக்கு.
ஆனா பல்லடம் மூவர் படுகொலையா இருக்கட்டும், அதன் பிறகு நடந்த சிவகிரியில் நடந்த இரட்டை படுகொலையா இருக்கட்டும், குற்றவாளிகளை வந்து அதன் பிறகு போலீசார் தனிப்படை அமைத்து பிடித்து விட்டார்கள் தானே. இந்த ரெண்டு சம்பவம் ஈடுபட்டவங்க வந்து ஒரே கேங் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு மண்டல ஐஜி வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அரசுலாம் வந்து பண்ணப்பட்டிருக்காங்களே.
சார். நீங்க பொதுவா வந்து ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை. நடந்ததுக்கு அப்புறம் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்னு சொல்லி அதனால நீங்க என்னது, ஒருத்தரை கொலை செஞ்சதுக்கு அப்புறம், ஒருவர் தாக்கப்பட்டதற்கு அப்புறம், ஒரு கொள்ளைகள் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க புடிச்சிட்டேன்னு சொல்றதெல்லாம் அதுல காவல்துறையினுடைய நீங்க மாத்தட்டிக்க கூடிய வகையில நீங்க உங்களுடைய செயல்பாடு சொன்னீங்கன்னா இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லையே சார். நீங்க ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டியதுதான் காவல்துறையினுடைய சிறந்த செயல்பாடுகள். அதற்காக தான் உளவுத்துறை இருக்கு. யார் யார் திருடன், யார் அயோக்கியன், யார் யார் கொள்ளைக்காரன், யார் யார் கொலைகாரன், அவங்களெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சு அது உளவுத்துறை மூலயமா புரிஞ்சு நீங்க வந்து அதற்கு தடுக்க வேண்டிய வேலைகளை செய்யணும். நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல கூட கொலை கொள்ளைகள் எல்லா மாநிலத்திலும் நடக்கும், இல்லைன்னு சொல்ற. ஆனா இது போல ஒரு நாளைக்கு இத்தனை தங்கம் நிலவரம், மழை நிலவரம் மாதிரி ஒரு நாளைக்கு இத்தனை கொலைகள் நிலவரமா இருக்குதுல்ல. இதுதான் மோசமான இது. அப்ப காவல்துறை செயல்பாடு எங்க இருக்குது? நாங்க புடிச்சிட்டேன்னு சொல்றதுல வந்து மார்க்கெட்ல என்ன பெருமை இருக்குது? நீங்க வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்போ மது போதைக்கு நீங்க மக்களை அடிமையாக்குனீங்களோ, எப்போ கஞ்சாவை நீங்க உங்களுடைய சுயலாபத்துக்காக கட்சிக்காரனை அவன் வளர்றதுக்காண்டி விட்டீங்களோ, அன்னைக்கே தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குல மிகவும் மோசமான மாநிலமா போச்சு. அது நிலைதான் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது சார். அதாவது நீங்க என்னடா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஆட்சி என்பது ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் இது போல குற்றம் செய்பவர்களை தண்டிக்க வேண்டும், அதற்கு கடுமையான முறையில செயல்பாடுகள் இருக்கணும். ஆனா அவங்களே என்ன பண்றாங்கன்னா, அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவான கருத்துக்களை எல்லாம் பேசுறாங்க போது எப்படி குற்றம் நடக்காம இருக்கும்? நீங்க தாம்பரத்துல அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த என்னுடைய மகளுக்கு நீங்கள் வந்து ஆதரவாக அரசாங்கம் இருந்திருக்கணும். ஆனா என்ன சொல்றாங்க அந்த அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் என்ன சொன்னாங்க? அந்த வாட்ச்மேன் ரொம்ப நல்ல ஆளு, 21 வயசுல இருந்து இங்க வாட்ச்மேனா இருக்கிறாரு, அவர் மீது இதுக்கு முன்னாடி எந்த குற்றமும் நடைபெறாம தான் அவர் இருந்தாரு, இப்போ வந்து செஞ்சிட்டாருன்னா இப்போ ஒரு ஆம்பளை நம்ம எப்படி குற்றம் சொல்ல முடியும்ட்டு நீங்க வந்து அவருக்கு சாதகமா பேசுறீங்க. அது மட்டும் இல்ல சார், இங்க திமுக காரன் எங்க பார்த்தாலும் மேடைகள்ல பேசுறதெல்லாம் எப்படி பேசுறான்? அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் ஆபாசமா பேசுறான், கொலை கொள்ளைக்காரங்களுக்கு ஆதரவா பேசுறான். அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாடு மோசமான நிலைமைக்கு போயிருக்கு. அவன்கள் பேச்சினாலதான் இன்றைக்கு தைரியம் வந்துருச்சு. எது செஞ்சாலும் நமக்கு சாதகமாக ஆட்சியாளர் இருக்கிறாங்க, அவர்கள் நம்மளை எதுவும் தடுத்து விட முடியாது. அப்படியே இருந்தா ஏதாவது ஒரு அமைச்சருடைய பின்னணியில நாம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தினால்தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இன்றைக்கு இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல ஜாதி சண்டைகளும் காரணம் உளவுத்துறை செயலிழந்து போயிருச்சு இந்த ஆட்சி.
ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அப்படின்னா, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து ஒட்டுமொத்தமாக இந்த அரசுல வந்து எல்லாமே சட்ட ஒழுங்கே சீர்குலைந்து விட்டது அப்படிங்கிற பொய் பரப்புரையை வந்து சொல்றாங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் நகர்ந்ததை நாங்க வந்து ஒத்துக்கிறோம். அதை வந்து சரி செய்வதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இயங்கிதான் வருகிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறாரு.
நீங்க ஒரு பத்திரிகையாளர், செய்தியாளர், நீங்க உங்க மனசாட்சியோட திட்டு சொல்லுங்க, அங்கொன்றும் இங்கும் ஒன்றுமாகவா இங்க நடக்குது சார்? ஒரு பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர், நீங்க உங்கள்ட்ட கேட்கிறேன், தினம் வரக்கூடிய செய்திகள் இத்தனை கொலைகள், இத்தனை கொள்ளைகள், இத்தனை பாலியல் வன்கொடுமைகள்ன்ட்டு நீங்கள் வருதா இல்லையா? இது போன்ற முன்னாடி ஆட்சி காலத்தெல்லாம் இருந்ததா?
இது எங்க சார் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது? ஒரு நாளைக்கு பத்திரிகையை திறந்தா இத்தனை கொலை கொள்ளைகள் தானே நடக்குது. அது தன்னுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள் எல்லாம் மறைக்கிறதுக்காண்டி அவர் வந்து ஏதோ ஒரு உலகத்துல இருக்கிறார். அவருக்கு என்னண்டா, நம்ம ஆட்சியில கொள்ளை அடிக்கணும், கோடிகளை சேர்க்கணும், அதன் மூலம் வரக்கூடிய தேர்தல்ல பணத்தை கொட்டி மீண்டும் வாக்குகளை பெற்று ஆட்சியில் இருக்கணும். அந்த எண்ணத்துல எவ்வளவு பொய்களை, எவ்வளவு மக்களை ஏமாற்றுவது, எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான ஆட்சி நடந்தாலும் மக்கள் நம்ம பணத்தை கொடுத்தனா அவங்க மறந்துடுவாங்கிற அந்த மெதப்புல திமிர்ல தெனாவுட்ல வந்து முதலமைச்சரும் இப்ப இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க. அதன் காரணமாக தான் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ பேசுறான். நேத்திக்கு அயோக்கிய பையன் என்ன பேசுறான், நீங்க எல்லாம் ஓசி ஓசியில தானே போறீங்க.
உரிமையில பேசுறதும் தவிர்த்திடலாமே பொது வெளியில.
இல்ல சார், நீ என்னுடைய சகோதரிகளை, என்னுடைய தாய்மார்களை நீங்க ஓசியில தானே போறேன்னு பேசுறவனுக்கு என்ன சார் மரியாதை கிடக்குது? அந்த என்னுடைய சகோதரிகள் தாய்மார்கள்
கூட நம்ம வந்து ஒரு பொது வெளியில பேசும்போது கொஞ்சம் நாகரிகமா வார்த்தைகளை பயன்படுத்தலாம்.
இல்ல, நான் சார், நான் எப்போதுமே நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவன்.
உரிமையில பேசுறது
ஆனால் நேத்துக்கு பேசக்கூடிய ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு நான் பத்திரிகையில பாக்குறேன், நீங்க ஓசியில தானே போறீங்க அப்படின்ட்டு முன்னாடி பொன்முடி பேசுன மாதிரி நேத்து ஒருத்தன் பேசுறான்னா அவனுக்கு என்ன சார், என்னுடைய சகோதரிகளுக்கும் என்னுடைய தாய்மார்களையும் அவன் கொச்சப்படுத்தி பேசும்போது அவனா மனுஷனா மனிதனா மிருகமா? யாரு ஆட்சி, யாருடைய பணத்துல அவன் கொடுக்குறான்? அந்த திமிர் தானே அவனுக்கு. அது இல்லாம வந்து 1000 இன்னொருத்த இன்னி ஒருத்தர் ஒரு இன்னொரு அமைச்சர் பேசியிருக்காரு, அன்பரசன்கிற ஒரு அமைச்சர், 1000 ரூபாய் கொடுக்காட்டி பல பெண்கள் பட்டியல தான் கிடப்பாங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி சார் ஏத்துக்கிற முடியும்? இதெல்லாம் உண்மையிலேயே நெஞ்சு கொதிக்குது சார். அந்த வேதனையின் விளிம்பில் தான் என்னுடைய கோபமா பேச வைக்குது. நாகரிகம் கருதி நான் என்னை அடக்கிக் கொள்கிறேன். ஆனால் ஒரு எவ்வளவு திமிர் தெனாவிட்டு இருந்தா சகோதரிகளை பார்த்து, தாய்மார்களை பார்த்து நீங்க இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஓசி பயணம்னு சொல்றதும், இல்லாட்டி 1000 ரூபாய் கொடுக்காட்டி பசி பட்டினியில இருப்பீங்கன்னு சொல்றதும் என்ன சார் நியாயம்? அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனையோ மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கான பல சாதனைகளை செய்தோம். பெண்களுக்காக எவ்வளவோ திட்டங்கள். நீங்கள் வந்து நினைச்சீங்கன்னா, அதாவது இன்னைக்கு ஏதோ கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் பெருசுபடுத்தாங்க. அன்றைக்கு தாலிக்கு தங்கம் ஒரு சவன் 70,000 ரூபாய், மடிக்கணினி அது ஒரு 16,000 ரூபாய். இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு லிஸ்ட் போட்டா 1,79,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு பெண்களுக்கு கொடுத்தாங்க. இவர் வந்து ஒரு மொத்தமே அதிகபட்சமா 36,000 ரூபாய் கொடுத்துட்டு பெண்களை இழிவுபடுத்தினா அதெல்லாம் பொறுத்து கொண்டிருக்க முடியாது சார். அதனுடைய வேதனையுடைய விளிம்பில் தான் பேசுற தவிர, அந்த வந்து யாரும் தனிப்பட்ட முறையில தாக்க வேண்டிய எண்ணம் இல்லை. ஆனால் என்னுடைய சகோதரிகளையும் என்னுடைய தாய் தந்தையர்களையும் கேவலமாக பேசக்கூடியவர்களுக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக வந்து பல வாக்குறுதிகளை தேர்தலுக்கு முன்பாக கொடுத்திருந்தது, இன்னும் ஒரு சில வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறார். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்பயாவது இந்த கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட், இடதுசாரி, வலதுசாரி கம்யூனிஸ்டுகள் எல்லாம் இப்பயாவது கொஞ்சமாவது மனசாட்சியோட மக்களுக்காக பேசணும்னு எண்ணம் வந்திருக்கு. அதை உண்மையிலேயே பாராட்டணும். இவ்வளவு நாளாக இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எல்லாம் பார்த்து பொறுத்து ஏதோ ஒரு விஷயத்தாக்காக தயங்கி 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 ஏதோ இருந்தவங்க எல்லாம் இன்றைக்கு பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இந்த ஆட்சியினுடைய நாட்கள் என்னப்படுகிறது, இந்த ஆட்சியினுடைய நாட்கள் என்னப்படுகிறது, மீண்டும் இந்த ஆட்சிக்கு வராது, அதனால் வேறு நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துலதான் இப்படிப்பட்ட கருத்துக்களை பதிய வைக்கிறாங்க. அவர் சொல்றாருல, சரியான சொல்றாரு
ஆனா வந்து திமுக கூட்டணி தான் பயணிக்கிறோம் அப்படிங்கிறாங்களே
சார். அது அப்படிதான் சார் சொல்லுவாங்க. நாங்க உடனே இப்படி மாத்தி சொல்ல முடியுமா? ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் 6 மாசம் வரைக்கும் இன்னும் வந்து அந்த ஆட்சியில கிடைக்கக்கூடிய பயன்களை எல்லாம் பெற்று அதற்கு பிறகுதான் கூட்டணியை மாத்துவாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காருல, நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கீங்களான்னு கேட்டார்ல, அது ஒரு சரியான இந்த அரசாங்கத்துக்கு சவுக்கடி தானே. எப்படிப்பட்ட மூஞ்ச வச்சுட்டு எதிர்கொள்ள முடியும் முதலமைச்சரை? கேட்டார்ல, நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை எத்தனை சதவீதம் நிறைவேற்றிருக்கீங்க? சொன்ன வாக்குறுதிகளில் 20% கூட நிறைவேற்றலன்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு சவுக்கடி இல்லையா? இதை விட என்னன்னா, இது இப்பொழுது ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா முன்னாடி எல்லாம் அந்த தொழிலாளருக்கு எதிராக எத்தனையோ வந்து சம்பவங்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. ஆனா அப்ப எல்லாம் வாய் திறக்காத இந்த கம்யூனிஸ்டுகள் இப்பயாவது வாய் திறக்கிறாங்களேன்னு ஒரு சந்தோஷம். காரணம், அவர்களுக்கு நல்லாவே தெரியும் வரக்கூடிய ஆட்சி என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருக்கும். இந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் வெகுண்டு போயிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இன்றும் உடல் உழைக்கக்கூடிய உழைப்பை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பார்த்து வேதனை விளிம்பிலே இருக்கிறார்கள். எப்படா இன்னும் 9 மாதங்கள் கழியும் என்கிற நிலையில தான் இப்படிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. அதே நிலையில தான் அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்லி பேசியிருக்கிறாரு. அவர் சொல்லி இருக்கிறாருன்னா, அவர் ஒரு நாசுக்கா எப்பயுமே பேசக்கூடியவர். நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம், கொடுக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாருன்னா, அவர்கள் இதுதான் புள்ளி ஆரம்பிச்சு இனிமேல் கோலத்தை போடுவாங்க. புள்ளி ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இனிமேல் கோலத்தை போடுவாங்க. அது இன்னும் அதற்கு நாட்கள் இருக்கிறது. அந்த எல்லாம் நல்ல நாட்களாக ஆரம்பிக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்கிறார். ஆனா அதே சமயம் அமித்ஷா வந்தபோது வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு. என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொன்ன அமித்ஷாவுக்கு ஏன் என்ன ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாரு எடப்பாடி அப்படிங்கிற கேள்வியும் வந்து திருமா வந்து எழுப்புறாரு. உங்களுடைய பதில் என்ன சார்?
சார், எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் செயற்குழு பொதுக்குழு எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதி முடிவு. ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கும் தமிழகத்திலே தனித்து ஆட்சி செய்வோம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டார். மாற்று கட்சியினர், கூட்டியில் இருக்கக்கூடிய கட்சியினர் வந்து அவங்க சொல்லுவாங்க, ஏன் ஜி.கே. வாசன் சொல்றாரு, மற்ற கட்சிகளும் இந்த கூட்டணி ஆட்சி அமர்ந்தால் நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன் தொல் திருமாவளவன் சொல்லலையா? கம்யூனிஸ்டுகள் சொல்லலையா? கூட்டணி ஆட்சி தான் நல்லதுன்னு சொல்லலையா? பங்கு பெறணும்னு சொல்லலையா? அதே போன்று அவர்களுடைய ஆசையை வெளிப்படுத்தலாம். அந்த ஆசையெல்லாம் ஆனால் தேர்தலுக்கு பிறகு யார் அதிகமாக எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சியில் உட்காருங்களோ அவர்கள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவு. அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்பது எந்த காலத்திலையும் இருந்ததில்லை, அது எடுபடவும் போவதில்லை. அதனால வரக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சி என்பது நிச்சயமாக இருக்கும். அது அதிமுக முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருப்பார். அதிமுக அமைச்சர்கள் தான் இருப்பார்கள் தவிர வேறு அமைச்சர்கள் இருப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம்.